ஆ பரவாயில்ல. ஆ கொஞ்சம் கோப்புளிக்குது அப்பாடியோ.
அவ்வளோ
உலகம் சுத்துற மாதிரி சுத்தலாம்.
நீதான் என் உலகம், அதான் இது.
பின்ன கேமராமேன் ரொம்ப அடிபட்டு இருக்காரு.
அப்படியே சுத்த அதான் எங்கேயோ சொல்லியிருக்காரு விளையாடாக்கு.
நாலு
நாலு இதயம் வந்து மிதக்கிற மாதிரி இருக்குது.
Photo print
okay okay. மேல ஒரு டைமண்ட் ரிங்கில் இருக்கிற மாதிரி ஒரு லைட்டோட
இவங்களும் இடத்த கொடுக்குறாங்க, இதில் இடத்த கொடுக்குறாங்க.
நெஞ்சுக்குள் பெய்திடும்
மாமலை.
பிரியா பிரியா ஓ பிரியா ஓ.
ஆ இப்படி இதுவும் வந்து நல்லா இருக்கு. இப்போ அங்கே இதே மக்கள் காட்டுறோம்.
இதுல சிவா உண்ட படத்தை போடலாம் வேணா, நல்லா இருக்குது,
ஆ ஓகே. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஃபைன் செலெக்ஷனில் வந்து வாங்கலாமே.
சூப்பரா இருக்கு.
இது நல்லா இருக்கு. ஆ நல்லா இங்கே இந்த இதில் வந்து அந்த ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி மாற்றி கொத்தினா ஆ நல்லா இருக்கு. சுத்துது அண்ணம் நல்லா இருக்கு. நல்லா கிறிஸ்டலாக நல்லா இருக்கு. என்ன
ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸோட
பாருங்க நல்லா இருக்கு. டெடி இப்படி குட்டி டெடி இப்போ வீட்டில் பிடிபடாம பதுமையான டெடி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
இதுவும் அதே விலை ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இது இது அந்த கோவம் இருக்கிறாங்களே வாங்கி கொடுக்குறேன் நினைக்கிறேன்.
ம்
அந்த முயல் குட்டி மாதிரி.
இதுதான் ரபிட்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கணிட்டோம்னா யாழ்ப்பாணத்துல சுன்னாகத்துல fine selection என்ற கடைக்கு தான் வந்து நாங்கள். இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தோம் என்றால் யாழ்ப்பாணம் chunnakam சந்தி, chunnakam சிக்கன் சந்தியிலேருந்து நீங்க யாழ்ப்பாணம் பக்கம் வர்றீங்க என்றால் ஒரு முந்நூறு மீட்டர்லேயே நீங்க விளக்கை பக்கம் பார்த்தீங்கன்னா fine selection ஒரு கடை இருக்கும். இங்க பலதரப்பட்ட பொருட்கள் இருக்குது. நாங்களே இந்த இந்த காணொலி எடுக்கிறோம் என்றால் அதாவது வருகிற பதினாலாம் தேதி காதலர் தினம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருந்திருக்க மாட்டீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதை முன்னிட்டு ஒரு ஒரு கிழமையா வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. நிறைய டேஸ் வரும், அப்படியே தொடர்ந்து வந்து நிறைய டேக்கள் வந்து கொண்டிருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் கிஃப்ட்ஸ்கள் தேடி கொண்டிருப்பீங்க. பரிசு பதிவு கொடுத்தா இப்படி ஒரு பரிசு கொடுத்தா நல்லா இருக்கும், இப்படி ஒரு பரிசுகள் தேடி கொண்டிருப்பீங்க. இல்லாட்டி பரிசுகள் இந்த கடையில வாங்கலாம்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அது தொடர்பான ஒரு காணொலி தான் இருக்க போகுது. இங்கே வந்து நிறைய காதலர் தினத்துக்கான நிறைய பரிசுகள் இருக்குது. உள்ள போய் என்னென்ன பரிசுகள் இருக்குது, அந்த விலைகள் என்ன மாதிரி இருக்குது, அது எல்லாமே கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறேன். நீங்களும் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா சுண்ணாத்து வந்தீங்கன்னா fine selection அந்த கடையில் வந்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள போய் எல்லாமே கேட்டு டீட்டெயில்ஸை சொல்லிக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கொள்ளலாம். மாதிரி இந்த கடையோட ஃபோன் நம்பர் லொகேஷன் கீழே கொடுத்துக்கொள்ள நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாதிரி இதே மாதிரி நீங்கள் காணொலி பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் கடைக்குள்ளே நிற்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட lovers day கிஃப்ட்கள் இருக்குது. ஓகே, எங்களை நினைக்கிறேன். வணக்கம், உங்களோட பேர்?
ஜோய்ஸ்.
ஓகே சார். ஓகே, இப்போ வந்து உங்களோட கடை fine selection சொன்னாங்க. என்னென்ன நாட்டில் என்னென்ன டைமில் திறப்பீங்க?
நாங்கள் திங்கள்லேருந்து ஞாயிறு மட்டும் ஓப்பன் பண்ணுவோம். ஃபுல் டைம் ஓப்பன் பண்ணுவோம்.
ஓகே
எட்டு மணி டு எட்டு மணி மார்னிங் எட்டு மணி, ஈவினிங் எட்டு மணி.
ஓகே, எட்டுலேருந்து எட்டு. ஓகே, அந்த டைமில் வந்தால் நாங்கள் வாங்கிக்கொள்ளலாம். என்ன வேலண்டைன்ஸ் டே வந்து பதினாலாம் தேதி.
ஃபைனல்
ஆனால் அதுக்கு முன்னுக்கு இருந்து வெறும் டெடி டே வரும், ஹக் டே, his டே, அது வந்து நிறைய வர போகுது. அதில் rose டேயும் வரும்.
டேஸ்
நிறைய ரோசா பூக்கள் இருக்குது. ரோசா பூக்கள் என்ன விலையிலேருந்து ஆரம்பிக்குது?
ஷாப்புகள் சும்மா நீங்கள் நூறுரூவாலேருந்து எடுக்கலாம். நீங்கள்
இதெல்லாம் நல்ல வித்தியாசமாக இருக்கு. என்ன ஒரு
கருப்பு என்ன
ம் கருப்பு
கருப்புல ஒரு நெட் போட்ட மாதிரி நல்லா இருக்கு. இது வந்து அஞ்சூற்றி தொண்ணூறு. என்ன அஞ்சூற்றி தொண்ணூறு.
அஞ்சூற்றி தொண்ணூறுரூவா
இதுல ஒரு சின்ன discount இருக்குமா?
discount எல்லாத்துலேயும் discount இருக்கும். உங்களுக்கு போட்டோலேருந்து அதே ப்ரைஸ் இல்லை, எல்லாத்துலேயும் discount.
ஓகே ஓகே, எல்லாத்துலையும் discount இருக்குது. இது அஞ்சூற்றி தொண்ணூறு.
சிலர் அந்த பிளாக் கூட பிடிக்கிறாங்களுக்கு இது ஓகே இருக்கு.
சொல்கிற கேமராமேனுக்கு தான் பிடிக்கும் போல இருக்கேனே.
கேமராமேனுக்கு தான் பிடிச்சிருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸாக சேர்த்து வச்சிருந்தா தனி rose இருக்குது, ரெட் rose இருக்குது.
ரெட் rose
ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சின்ன கணக்காக இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
நூற்றி இருபது ரூபா அப்படி ஒரு ப்ரைஸ்.
முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அப்படி கொத்தா என்ன உண்டா?
ஒன்று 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 கொத்தா வேண்டி கொடுக்கலாம், உண்டு வேண்டி கொடுக்கலாம்.
ரவான் போட்டிருக்கு. கொத்தா வாங்கி கொடுக்கலாம் வேணும் உண்டா? இப்படி ஒரு கொண்டு அந்த
நூற்றி இருபது
மரக்கறியா கோழியா?
இதை மாதிரி என்ன ரிமோல தான் இப்படி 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 போவார், இப்படி போவார், இப்படி போவார், அப்படியே நீங்க வாங்கி கொண்டே கொடுக்கலாம்.
ரிமோலான் அது அப்படி விடல. சம்திங் இவரெல்லாம் போகிறாங்க.
இங்கால இங்கால இன்னொரு rose இருக்குது, இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இப்படி வந்து நிறைய rose ஐட்டங்கள் அப்படியே இருக்குது.
இந்த இது அவ்வளோ rose தான் இதில் இருக்கிறதெல்லாம்.
தேவை என்றால் இது ஃபுல்லா பட்டியல் அப்படியே ஸ்டொக் இருக்குது.
ம் இப்போ டீ மேட் அந்த இதில் இருக்குது, இது அவ்வளோமே rose தான்.
ஆ இங்காலெல்லாம் கிடக்கு.
அந்த ஸ்டொக்கை எடுக்கிறவே எடுக்கலாம். அந்த ஸ்கூலுகளுக்கு அதுகளுக்கு எடுப்பாங்க, எடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே. ஸ்டொக் எடுக்க எனக்கு டவுட் என்னண்டா,
அதான் அது சிவப்புடா.
rose இந்த rose இந்த rose இந்த rose
ஒரு பத்து பதினஞ்சு பத்து பதினஞ்சு வச்சுக்கிறாங்க, பெட்டியா வாங்கலாம்.
பட்டியா வாங்கலாம்.
ஒன்று வச்சுக்கிறாங்க,
சரி, ஒரு டிஸ்கவுண்டா?
ஒன்று வச்சுக்க ஒன்று ஒன்று வாங்கலாம். Discount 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 wholesale rose
discount இருக்கு. wholesale எடுத்தீங்கன்னா discount இருக்கு. சும்மா காமெடியை சொன்னாங்க.
ஹோல்சேல்லையும் எடுக்கலாம்.
தேவைன்னா நீங்க அப்படி இருக்கிறதா நீங்க பெற்றுக்கொள்ளலாம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு, நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதை விட வந்து நிறைய கிஃப்ட் ஐட்டங்கள். முதலாவது வந்து அந்த லவ் மீட்டர்ல இருந்து வருவோம்.
புடி பாப்போம்.
எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபானே.
அவருக்கு டக்குன்னு வரும் பாருங்க.
ரெண்டு அஞ்சு எப்படிங்க பாப்போம்.
ஆஹ் ஏறுது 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 ஏறுது.
ஓ
எங்கிற ஒரு ஆ
ஆஹ் பரவாயில்ல. ஆ கொஞ்சம் கோப்புளிக்குது அப்பாடியோ, நல்லா ஆளா தப்பிட்டேன்.
அவ்வளோ அந்த
ஓகே, இது வந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபானே. இப்படி ஒன்று இருக்குது. இதுலேயும் வித்தியாசமா இருக்குல்லோ. இது மாதிரி தானே என்ன?
ஆ இதே மாதிரி தானே
இதே மாதிரி தான். இதில் வந்து அப்படியே இது போட்டு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் நீங்களே வாங்கி செக் பண்ணுறேன்.
பீட்டர்
இது உண்மையிலே வந்து அவ்வளோதான் ஏறுறேன்னு இல்லை, இது வந்து பாடி ஹீட்டுக்கு வந்து ஏறுறதா இருக்கும்.
பாடி ஹீட்டுக்கு
நீங்கள் வந்து நம்பிக்கொண்டு, அதான் நம்பிக்கொண்டு கொண்டே கொடுத்து போட்டு சண்டை
அடுப்படியில வச்சு என்ன நொடி வரும்.
சண்டையில கிளப்புறையில சண்டையில கிளப்புறேன்.
பிடிக்கிறீங்களே. நீங்கள் ரெண்டு கொஞ்சம் வெயிலுக்கு ரெண்டு வந்து பிடிச்சிங்கன்னா அப்புறம் கொப்பளிச்சு கொண்டே இருக்கும். நீங்கள் இதெல்லாம் வந்து வாங்கலாம். அடுத்து இது நல்லா இருக்கு. இது வந்து சுத்துமா,
ம் லைட் சரி.
அதில் வந்து பவர் பேங்க்லேயே போட்டுக்கொள்ளலாம். வேணே போட்டால் அப்படி வந்து சுற்றி கொண்டு இருக்கும்.
ம்
நாங்கள் சரிச்சு வச்சுட்டோம் போல.
உலகம் சுத்துற மாதிரி சுத்துதுண்டா.
உணவு சுத்துற மாதிரி.
ஓகே, உலகம் சுற்றுற மாதிரி சுற்றலாம்.
நீதானே என் உலகம், அதான் இது.
பின்ன கேமராமேன் ரொம்ப அடிபட்டு இருக்காரு.
அப்படியே சுத்த அதான் எங்கேயோ சொல்லியிருக்காரு போல எனக்கு. இது நல்ல இதாக இருக்கும். இது என்ன விலை வரும்?
இது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நானூறு. இதுலேயே வந்து அங்கே நிறைய இதுகள் இருக்குதுன்றாங்க.
இல்லை வேற வேற இதில் ம் கேபிளோட சேர்ந்து
இந்த கேபிளோட சேர்ந்து தானே வரும் என்ன? ஓகே ஓகே. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா அந்த விலைகளில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு சின்ன discount இருக்கும் தானே?
discount இருக்குது, எல்லாத்துக்கும் discount இருக்கு.
இருக்கும். ஓகே, அப்படியே பார்த்தோம் என்றால் இதில் வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்கு. இந்த குட்டி ரெண்டு பேர் ஒரு குட்டியாக ஒரு ஃபோட்டோவில் இது சரிஞ்சிருக்கான்னு யோசிக்கிறேன், நீங்கள் அப்படி நிமித்தி வைக்கலாம். அதை விட அந்த ஒரு போத்தல்ல வந்து ஒரு உள்ள ரெண்டு பேர் எழுதி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன நோட் கிடக்கு, இதை நீங்கள் கலட்டலாம்.
சிட்டு சிட்டு
செட்டு துண்டு செட்டு இப்படி வந்து நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது.
துண்டு செட்டு
அது அந்த கலர் கலர் இதோட இருக்குது. அதை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ஒரு ஞாபகார்த்தமா
அது கலெக்டர் ஓப்பன் பண்ணி உள்ள எழுதி வைக்கிறது தான்.
அதை வெளியே வைக்கிறது தான்.
ரெண்டு
உள்ள ஓப்பன் பண்றது
இப்போ இப்போ தான் ப்ரொப்போஸ் பண்ண போறீங்கண்டா இப்படி கட்டி போட்டு ஐயோ நிறைய இல்லை, இந்த உள்ள இந்த நிறைய எல்லாம் வருது.
பேர்ட்ட பேரும் எழுதி நியூ மெத்தட்
ஒரு சின்ன வீட்டுக்கு வீட்டுக்கு தெரியாம இப்படி கைக்கு அப்படி கொடுக்கணும்னா அப்படி கொடுத்துட்டு போகலாம்.
சிக்கல் இல்லாத மெத்தட், சிக்கல் இல்லாத மெத்தட்.
இப்படி கொடுக்கலாம். நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது.
இங்க அவர் பிள்ளைகளை கெடுக்கிறார், பிள்ளைகளை கெடுக்கிறார்.
அது
லவ் சக்சஸ் ஆயினா தெரியலா, இல்லாட்டி இந்த குப்பிக்கே சைன் அண்ட் குப்பியா மாத்தலாம்.
ம் சைன் குப்பியா
இது வந்து இந்த இப்படி சரிச்சு நீங்க இப்படி வைக்கலாம். அப்படி இந்த உள்ள ஒரு ஜெல் மாதிரி ரசம் மாதிரி ஒரு ஜெல் வச்சு அதுல நாலோ மூன்று நாலு இதயம் என்ன நாலு இதயம் வந்து மிதக்கிற மாதிரி இருக்குது.
நாலு இது
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. எவ்வளோ மாதிரி கொடுப்பீங்க? ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுல
ஆயிரத்தி இரநூற்றம்பது, ஆயிரத்தி இரநூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. நீங்கள் இதில் யோசிக்கிறது இதை கலட்டினாலும் வராது, அங்கே உள்ள வந்து சீல் பண்ணியிருக்குது.
சரி
இதில் நீங்கள் வாங்கலாம். அதை விட இங்கே நிறைய இருக்குது.
இங்கே இது வந்து ரெண்டு இதையும் சேர்ந்த மாதிரி இந்த இப்படி வைக்க அந்த இது அந்த ம இது மாதிரி மணல் கடிகாரம் மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கும்.
இழுத்து அடிச்சரி என்ன இருதயம் ஓர் இதயமாகி அளவு.
அண்ணா ரொம்ப ரொம்ப இதுவாக சொல்லி கொண்டிருக்கிறார், அடிபட்டு இருக்கிறார் போல கவிதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்.
அவர்கிட்ட பிரச்சனை இருக்கு போல இருக்கேனே, ஆறாயிரத்தான் வேணும்.
பிரச்சனை இருக்கு போல, சொல்லத்தான் போகணும், பெறத்தான் போகணும்.
ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இது. இப்படியானாலும் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அப்படியான விஷயங்கள் நிறைய வாங்கலாம். இதுல ஒன்று வித்தியாசமா இருக்கு. இதுக்கும் அந்த ஜெல் தானே?
இதுவும் ஜெல் தான். இது இந்த டேஷ்போர்ட், கார் டேஷ்போர்ட்ல வச்சிங்கன்னா இப்படி லைட்டாக அப்படி ஷேக்
ஓகே, இது
ஆ டபுள்
ஆகி
ஆ
டேப்ல என்ன
கொண்டிருக்கும்.
lovers கார் இருக்காண்டா வாங்கி கொடுக்கலாம். ம்,
ரிமோட் காரா?
இந்த இந்த அப்படியே ஃபேஸஸ் ரிமோட்
நல்லூர்ல வாங்குவோம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. அதை விட இந்த வித்தியாசமா இதுகள் தான் கொஞ்சம் பார்த்தேன்.
நம்மட பட்ஜெட் அதுதான்.
இது அந்த சின்ன ஒரு கப், குட்டி கப், இது வந்து இருநூற்றி தொண்ணூறுரூவா.
கப் டீ கப்
என்ன விலை மாதிரி கொடுப்பீங்க?
இருநூற்றி ஐம்பது ரூபா முடிஞ்சு.
இருநூற்றி ஐம்பது ரூபா. இதே மாதிரி பெரிய கப்பும் கொடுக்கலாம் தானே? இருக்குது தானே உங்கள்கிட்ட?
ம் பெருசும் இருக்கு. இந்த பெரிய கப்பு அங்கே இருக்கு.
ஆ, அங்கால இருக்குது. அதில் உங்களுக்கு பார்ப்போம்.
ம் அதில் அஞ்சூற்றம்பது ரூபா அப்படி அந்த.
ஓகே, இங்கே ஒரு கொழி வச்சுக்கிறேன். அந்த ஃப்ரேம், ஃபோட்டோ ஃப்ரேம் ஏன்னா?
இது ஃப்ரேம், இது Photo frame.
Okay okay, மேலே ஒரு டைமண்ட் ரிங்கில் இருக்கிற மாதிரி ஒரு லைட்டோட வச்சிருக்கோம். இதை சுற்றி கொண்டிருக்கும் என்ன?
இது சுற்றி கொண்டே இருக்குங்க அப்படியே.
லோகேஷ்
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலை வரும்?
இது ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. நானே கண்டுக்காத மாதிரி போகிறேன். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ஜெல்லுலேயே வந்து நிறைய வித்தியாசமான இருக்குது. இங்க ரெண்டு இதயத்தோட எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதில் வந்து லவ் வந்து போட்டது. இங்கே ம் இந்த டேஷ்போர்ட் அப்படியே அந்த தண்ணி கொண்டு கேட்க நல்லா இருக்கும்.
இதெல்லாம் கார் டேஷ்போர்டில் வைக்கலாம். இதெல்லாம் டேஷ்போர்ட் திங்ஸ் தான்.
ஸ்லோ மோஷன்ல போனா நல்லா இருக்கும்.
ம்
இந்த அப்படி லைட்டாக அப்படி லைட்டாக ஷேக் ஆகி கொண்டிருக்கும்.
நல்லா இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அப்படி வந்து ஒரு விலைகளில் வந்திருக்கு. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ரூபா அப்படி விலைகள் இருக்குது. தேவை என்றால் நேராக ஃபைன் செலெக்ஷனுக்கு வாங்க. ஃபைன் செலெக்ஷனுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இப்படியான கிஃப்ட்களை வந்து நிறைய பார்க்கலாம். நாங்கள் ஒவ்வொன்று ஒன்று அடுத்து காட்டி கொண்டு இருக்கிறோம்.
பெற்றுக்கொள்ளலாம்.
இப்படி காட்டிக்கு வந்து இங்கே யாரும் இப்போ நீங்கள் லவ் பண்ணுற பிள்ளை வந்து இல்லை லவ் பண்ணுற பையன் வந்து அதாவது அந்த மியூசிக்கு சம்மந்தமானதுண்டா இப்படி வந்து வாங்கினீங்கன்னா அந்த லைட்டோட
மியூசிக் டைரக்டர்
இவங்களே இடத்த கொடுக்குறாங்க, இவங்களே இடத்த கொடுக்குறாங்க.
நெஞ்சுக்குள் பெய்திடும்
மாமலை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த நாங்கள் பாடினா கேட்கல, அதான் பிரச்சனை.
கேட்கல.
இதுல இன்னொன்று இருக்கு வித்தியாசமா.
நான் பின்னுக்கு இருக்கிற பாட்டு பாடுறேன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
பிரியா பிரியா ஓ பிரியா ஓ
ஆஹ் இப்படி இது வந்து நல்லா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த வந்து இது நல்லா இருக்கு. இன்னும் அந்த அந்த நல்லா இருக்கு. ஏன் அந்த மெராமடத்துல இந்த ஸ்கூலுக்கு போன இந்த கட்டுமே கிடக்கு இல்லை?
ஓ தெரியும் தெரியும். இந்த பெட்ரோல் செட்டுக்கு முந்தி பெட்ரோல் பிடிச்சீங்க ரெண்டு
ஆ பெட்ரோல் செட்.
அந்த கேனே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிற போல கட்டில்.
கட்டுமே
ஓகே, இது லைட் ஒன்று வையா என்ன?
இது லைட் எலிவேஷன்.
ஓகே ஓகே. ஆ
அது கொஞ்சம் அந்த நினைவு சின்னங்கள்.
ஆ அது நல்லா வித்தியாசமா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது
நல்லா இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்கு.
மகித பாய் கொத்த பாய் என்ன ஞாபகம் வருது இல்லை?
ரெண்டாயிரத்தி இருநூற்றி
ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா அந்த விலைக்கு வந்து நீங்க இது வாங்கலாம். அப்படி வாங்கி நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம் உங்களோட விருப்பங்கள். பட் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்களை வந்து நிறைய வித்தியாசமா இருக்கு.
கப்பிள்ஸ். இதெல்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் லைட் சரியும்,
என்ன இங்கே ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆமா
எல்லாருமே லைட் அடிக்கும். இது கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ்.
எல்லாம் லைட்ஸோட இருக்கிறது.
அப்பா ஆ இது கொழிப்பாமே ஒன்று வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கீழே உனக்கு
இப்போ இதே மாதிரி கொழி காட்டுறேன்.
இதுல சிவா உண்ட படத்தை போடலாம் என்ன நல்லா இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
இது சேஞ்ச் ஆகும் லைட்ஸ் நீங்கள் அமர்த்தும் போது ரெண்டு சேஞ்ச் பட் இன்னொன்று ரெண்டு சேஞ்ச் மாதிரியும்.
ஆ லைட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
பட் பாக்ஸஸ்லையும் இருக்குது அந்த இது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா சாம்பிள் காட்டுறோம். இங்கே கீழே பாருங்க, நிறைய பாக்ஸ்கள் அடுக்கி வச்சு rose கலர் ரெண்டு நிறைய பாக்ஸில் அப்படியே ஸ்டொக்கும் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்து வாங்கலாம். வேலைக்கே வாங்க, வேலைக்கு வந்து நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா லவ் அண்டு போட்டு அது ஒரு இதோட இருக்குது. அப்படி நிறைய அந்த சந்திரன் மாதிரி இங்கே இப்படியான இதுகள் எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் பிரேமோட இப்படி வரும்.
அப்படியே வருது என்ன நான் உள்ளங்கன ஃபோட்டோ நீங்கள் அப்படியே ஓகே உங்கள் வீட்டெல்லாம் ஓகேன்னா நீங்கள் ஃபோட்டோவை மாற்றி கொடுக்கலாம். அது உங்களை வெட்டிங் கிஃப்டாகவும் கொடுக்கலாம்.
வெட்டிங் கிழக்குண்டா கிஃப்ட் எல்லாம் எடுக்கலாம். வெட்டிங் ம் வெட்டிங் கிஃப்ட் தான் கூட இது.
என்ன கூட இது எல்லாமே வந்து நீங்கள் வெட்டிங் கிஃப்டாகவும் கொடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இது எல்லாமே இருக்குது பாருங்க. இங்கே ரெண்டு ஜோடி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஃபைன் செலெக்ஷனில் வந்து வாங்கலாம். என்ன இப்படி ஜோடியை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே ஓகே
அண்ணன் அப்ப வரைக்கும் ஜோடி ஜோடின்றார்.
பாத்தியோ
அப்படி அடுத்த இது
ஜோடி ஜோடிக்கு
இது சூப்பரா இருக்கு.
இது நல்லா இருக்கு. ஆ நல்லா இங்கே இந்த இதில் வந்து அந்த ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது ஒன்று வருது.
ம் இது வெறும் எண்ணூற்றம்பது ரூபா இருக்கும்.
என்ன விலை? எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
இல்ல நீ ப்ரொபோஸ் பண்ணு.
எண்ணூற்றி ஐம்பது ரூபா அப்படி வரும் என்ன?
நீ
ஓகே ஓகே. ஆ தேவையில்லாத கேள்விகள் ஆ அதை ஒமிட் பண்ணுங்க.
அதெல்லாம் பப்ளிக்ல சொல்லக்கூடாது, தேவையில்லாத
இப்படி நிறைய ஃப்ரேம்கள் இருக்குது பாருங்களேன்.
கிஃப்ட்.
அதை விட இந்த இது இதுவும் சுத்தும் லைட் எரியுமா?
ம் இது லைட் தெரியும். மற்ற இந்த நாங்கள் அதில் பார்த்தோம்ல, அதான் சுத்தம்.
ஆ சுத்தும். இது வந்து லைட் எரியும்.
இது லைட் தெரியும்,
பார்ப்போம். உங்களுக்கு எல்லாருமே வந்து இப்போ கொழுவி காட்டுறோம். என்ன யூஎஸ்பி தான் கொழுவ போனால் கொழுவப்படாது. எந்த பக்கம் மாற்றி கொத்தினா ஆ நல்லா இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு.
இதுவும் வந்து நீங்கள் வாங்கலாம்.
நைட்ல டிம் லைட்டுக்கும் பாதிக்கலாம்.
ஓ அதுக்கும் பாய்க்கலாம்.
ம் ம் யூஸ் பண்ணலாம் மட்டும்.
இது இது வந்து
இந்த இந்த அப்படி கட்டி வைங்க, யூஸ் பண்ணலாமா?
இத சொல்றேன் நானே, ஒரு நார்மலான லைட் ஒன்று
இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
அந்த அண்ணா கேட்டு வரல அப்போது. இது கப்பு கப் கேட்டு வரல,
ஆ கப் கப் இல்லை அந்த
கப் கப் கப்
இருநூறுவா ஒன்று.
முந்நூறு காரணம் இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி இது.
மற்ற இது ரெண்டு கப் ஜோடி கப்.
ஆ சோடியாமல் வருது முந்நூற்றி ஐம்பது
ம் இது முந்நூற்றம்பது ரூபா.
ஆ ஒரு ஆளுக்கு ஒரு கப் அடியா.
ரூபா.
ம்
இது இப்படி தனித்தனியாக வாங்கினா தனித்தனியாக கொடுக்கலாம்.
தனித்தனி ஒன் சொட்.
ஒன் ஷாட்டா?
இங்கே அதுலேயே வந்து வித்தியாசமாக இருக்குது. இங்கே இருநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இப்படியே நீங்கள் இப்படியே ஒன் டே கொடுத்தா இப்படியே வச்சுக்கலாம்.
இந்த
ஒரு
இதுவுமே ஒன் ஷாட்டா வரும் என்ன?
டெடியும் கப்பும் மறந்து இருக்கு.
ஒன் ஷோட்டாகவும் கொடுக்கலாம் நீங்கள். அது உங்களோட விருப்பம்.
இந்த டெடியும் கப்பும் இருக்குதுங்க.
ஆ டெடியும் கப்பம் இருக்குது அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபானே.
டெடியும் கப்பும் அறுநூற்றம்பது ரூபா.
வேறு இந்த இதுலேயே வந்து இப்படியான பாத்துல இங்கே பெரிய சைஸ்கள் இருக்குது. இங்கே பின்னால் ஒரு சைஸ்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வாங்கலாம். இப்போ இந்த கடைக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டொக்கள் எல்லாம் இங்கே வச்சிருக்கு பாருங்களேன். நிறைய இங்கே மேலே எல்லாம் நிறைய ஐட்டங்கள் எல்லாம் ஸ்டொக்கள் வச்சிருக்கு. நீங்கள் வந்து பார்க்கலாம், நிறைய வந்து பார்த்து வாங்கலாம். இந்தியாவில் நல்ல கிஃப்ட்டுகள் இருக்குது.
இது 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 எரியுது. இது
இது என்னது? இது ஏன் தனி எரியுது?
இது ஏன் மெரிகிறது
நல்ல கிறிஸ்டல் மாதிரி என்ன?
நல்ல
கிறிஸ்டல்.
ஆ இங்கே கீழே லைட் போட்டுருக்கு. எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது நல்லா இருக்குது. இப்படி நீங்கள் வாங்கலாம். இங்கே கப் இருக்குது. இது என்ன பெரிய கப்பாக வருது இஞ்சி. இது நல்லா இருக்கு.
ஃபாலோ your heart.
ம் இது பெரிய ஜூஸே குடிக்கலாம் உங்களுக்கு.
இது நல்ல கப் பண்ணு யூஸோ பாய்க்கிறோம்.
இது நல்லா இருக்கு, பாயக்கூடிய மாதிரி இருக்கு. இது என்ன விலை என்ன மாதிரி வரும்?
இது வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அந்த விலைகளை வரும்.
ம்
கவனமாக கையாளணும். இது அஞ்சு ஓடும். ஓகே, இப்படி வந்து காசை கட்டிட்டு இந்த முன்னுக்கு நாங்கள் சின்னனா பார்த்தாங்க பெருசாக இருக்கு என்ன?
உடஞ்சா என்ன காசு அடிட்டு போகிறது? மற்ற இதில் பிரேம் கொஞ்சம் கிஃப்ட் அதெல்லாம் கொடுக்கலாம் நீங்கள்.
ம் ம் அதை விட இங்கே இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கிஃப்ட், இந்த செடி செடி இப்படி தேவை. அதில் வந்து அந்த I love you இருக்குது. அதை விட ரெண்டு வாத்து காதல் ஜோடி மாதிரி ரெண்டு அன்னம் இருக்கிற மாதிரி அது சுத்துது அன்னம் நல்லா இருக்கு.
மற்ற இது எப்படி சுத்தம் எல்லாம்.
நல்லா கிறிஸ்டலாக நல்லா இருக்கு என்ன?
ம் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸோட.
அப்படி இங்கே இந்த அன்னம் இது இதுலும் பார்க்க இதுலேயும் வந்து நல்லா இருக்கு. இந்த இந்த அன்னம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க,
ம்
இது சுத்தாது, ஆனால் நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்கலாம். இங்கே இப்படி ஒரு ஜோடியா, இப்படி ரெண்டு செடி ஜோடியா இருக்கிற மாதிரி. இதெல்லாம் என்னென்ன விலைகளுக்கு வரும்? ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மூவாயிரம் அந்த விலைகளுக்கு வரும் என்ன?
இது எல்லாம் பண்ணா ரெண்டாயிரத்தி நூற்றம்பது அறுநூற்றம்பது ரூபா அப்படி ஒரு ஒரு ப்ரைஸ்
அறுநூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படி ஒரு விலைகளில் இருக்குது. அதை விட இங்கே இதை பாருங்க, இது நல்லா இருக்கு. ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி இது ஒரு நல்ல இதாக இருக்குது. இதுக்கு வந்து லைட்டுகள் வேலை செய்யும். நீங்கள் அதை போட்டு பார்க்கலாம். அங்கே பேட்ரி போடணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை போட்டுட்டு வந்து போட்டுட்டு ட்ரை பண்ணலாம்.
வட்டி போடணும்.
இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதுல எல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி எழுநூற்றம்பது அந்த
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ன அந்த விலைகள் இருக்கு. ஓகே பாருங்க.
மற்ற இது அந்த கிளாஸோட உள்ளுக்கு வர மாதிரி
ஆ ஓகே ஓகே, இது நல்லா இருக்கு.
இந்த மாதிரி இது பிரைட்டாக இருக்கும் அப்படியே.
ரிங் மாதிரி என்ன இரவுல நல்லா பிரைட்டாக தெரியும்.
ம் கிளாஸ் தானே உள்ளுக்கு இருக்கு கிளாஸ் அப்படி.
இங்கே ம் ஆ இது ஃபுல்லாக கிளாஸ் விழுந்தா உடஞ்சிடும்.
ம் உள்ளுக்கு எல்லாம் கிளாஸ்.
பாருங்க நல்லா இருக்கு. அதை விட நீங்கள் ஒரு ஜோடியா இருக்கிறீங்க, ஒரு வீட்டை யூஸ் செய்து குடிக்கிறாண்டா பாய்க்கலாம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா
இப்போ கடைக்கண்டா கடைக்காரன் வந்து வாங்கணும். இங்கே ஜூஸ் கப் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. இப்படி ஒன்று ஓ ஸ்ட்ரோ கண்ணாடி
ரோ கண்ணு அடிக்கிறா
கிளாஸ் எல்லாம் ஸ்டோர்ல எல்லாம் கிளாஸ்
எல்லாம் கிளாஸ். இங்கே அதே இதில் இன்னொன்று கிடக்கு.
ஒரு மாடல்.
ஒரு கப்பிள்ஸாக வாங்கி ஒரு ஆளுக்கு கொண்டு இன்னொரு ஆளுக்கு கொண்டு இல்லாட்டி இல்லை ரெண்டு ஸ்ட்ரோ போட இல்லை, அது மேலே அந்த மரத்தை கழுதி போட்டு தான் போடணும். அப்படி போட்டும் குடிக்கலாம்.
ம்
என்ன இப்படி சாண தட்டிப்பட்டு விழுதான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
இது என்ன நொறுங்குற மாதிரி அது நொறுங்கிடும் என்ன.
சிலர் தட்டி விழுத்துவாங்க.
ஒரு உடஞ்சிச்சுன்னா சரி.
ஒரு அஞ்சா பொறுத்தே இல்லானே இங்கால எடுத்து வச்சுக்கிறோம்.
ம் மற்ற அந்த இதுவும் இருக்கு.
இப்படி ஒரு பெட்டி ஒன்று வரும்.
இதுதான் பாக்ஸ்.
இப்படி ஒரு பாக்ஸாக வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அதை எடுத்தோம்னா இப்படி ஒரு rose வந்து நல்ல மூன்று rose இருக்கிற மாதிரி இங்கே இங்கே
அதை எடுத்தோடனே இந்த உள்ளுக்கு rose மூணு rose வருது.
வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ப்ரொபோசல் என்ன
பாருங்க, நல்ல ஸ்டைலாக நல்ல லுக்காக இருக்குது. இப்படி தேவையானாலும் நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கருப்பு என்ன கருப்பு கருப்பு
கூட கூட இங்க இருக்கிறோம்.
ம்
கலர்ல இருக்கும் என்ன.
அட அதே தூக்கினாரு இப்ப
அன்னையை கொடுத்து இது என்ன கொடுமையாக கிடையாது. கருப்பு கலர்
ஓகே, இப்போ வந்து அந்த மேலே அந்த இதயம் இருக்கிற மாதிரி இந்த குட்டியா உங்க இதயம் குட்டியா இருக்கென்றால் இப்படி ஒரு குட்டி இதயம் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
சின்ன வயசுல காதலிக்கிறார்கள்.
சின்ன அது இப்ப நிறைய நடக்குது. அதை பற்றி எங்க இப்ப நெஞ்ச வைக்கிறேன் புண்ணா கிடக்கு. அப்படி எங்கால பாத்தீங்கன்னா இங்கே இதெல்லாம் நல்ல வித்தியாசமான கிஃப்டா இருக்கு. இங்கே நார்மலா சிம்பிளான ஒரு கிஃப்டா இருக்கு. அதோட டெடியோட சேர்த்து வேற rose மாதிரி டெடி என்ன
rose டெடி ஒரே நேரத்துல ரெண்டு கொடுத்து விடலாம்.
அப்படி. ம் ம் இந்த rose டெடி இங்க வேங்க ரோஸோட சேர்த்து டெடியும் வருது. டெடியும் ம் ம் அதில் நிறைய வருதானே.
ரெண்டு நாள் வருது இல்லை rose டே teddy டே அதுக்குள்ள.
அதில் உங்களுக்கு
ஒரு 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 கவிதை
ஓ
ஆ
என்னடா
ஒண்ணு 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 இல்லை.
சொன்னவனே சொல்ல விடாதீங்க. ரோஸ்கள் டெடிகள் அதுகள் எல்லாமே வெரைட்டி வெரைட்டியான ரோஸ்கள் இருக்குது, டெடிகள் இருக்குது. இப்போ டெடி வந்து நாங்கள் இப்போ சும்மா சாம்பிள் தான் இது காட்டியிருக்கோம் போகிறோம். உங்களுக்கு இருக்கு மெயின் வந்து அங்கே காட்ட போகிறோம்.
இது லைட் எரியும்.
லைட் தெரியுமா?
ம்
ஆ
அட அதுவும் இருக்கே.
என்னோட அம்மது ஆ
அடையா ம் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக வருது.
என்ன கொடுத்து பல்பு வாங்க அடிச்சிருந்த பல்பு கொடுத்து
ஆ அதுதான் பல்பு ஃபியூஸாக
அது கொண்டு தெரிய டியூஷன் வழியே அதான் கொண்டு தெரிஞ்சு ஒடிஞ்சா வாங்கினு சொல்கிறேன்.
இந்த எங்களை கேட்கக்கூடாது. இந்த எக்ஸாம் பண்ணாங்க இவங்கெல்லாம் சொல்லுவாங்க
அவர் தான் சொல்லி எனக்கு வீடியோவில் சொன்னாருன்னு சொல்கிறேன். அப்படியே கீழே பார்த்தோம்னா அந்த கிஃப்ட் கொண்டு போகிற பேக்கிலும் இருக்கேனே.
கெட் பேக்
நீங்கள் அழகா அப்படி கையில் பிடிச்சி கொண்டு போகணும்னா பேக்கில் வாங்கலாம். சின்ன பேக் பெரிய பேக் எல்லாம் இருக்கேனே.
சின்ன பேக் எல்லாம் சும்மா சும்மா இருநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்கு ஸ்டார்ட் ஆகும் ப்ரைஸ், ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து.
என்ன விலைகள் இருந்து வரும்? இருநூற்றி ஐம்பதுலேருந்து இருக்குது. அந்த விலையில வாங்கி நீங்கள் இப்போ சரி இப்படி ஒன்று வாங்கி கொண்டு போறீங்க, இப்படி கையிலேயே கொண்டு போகிறதாண்டி யோசிச்சிங்கண்டா இப்படி நீங்கள் வச்சு கொண்டு போகலாம். இல்லை இப்படி நீங்கள் ரோசாப்பு பெட்டியே கொண்டு போறீங்கன்னா இந்த பேக்கில் வச்சு கொண்டு போகலாம்.
இந்த கேஸ்லாம் நிற்கிறார் அப்பா இருக்க கண்ணில், அந்த பின்னுக்கு இருக்க இந்த கேஸ்
ரோசா பேக்கிங் பண்ணி போட்டு நீங்கள் அதை பெட்டியா ஒரு ஆளுக்கு பெட்டியா கொடுக்க போறீங்க.
பேக்கிங் பண்ண
நான் நிறைய பேர் கொடுக்க பற்றி சொல்லல. அதில் பின்னுக்கு அந்த கப்புகளும் கிடக்கேனே, இந்த லவ் வந்து போட்ட கப்புகள் அதெல்லாம் இருக்குது.
கப்பு
இப்படியான கப்புகள் நீங்கள் வாங்க, நார்மல் கப்புகள் வேண்டாம். அதில் இதெல்லாம் என்ன விலையிலேருந்து வரும்?
இதெல்லாம் அஞ்சூற்றம்பது ரூபா.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அந்த விலையிலேருந்து வரும். இப்போ நான் discount கழிச்சு தான் சொல்கிறேன்.
ம் discount ஆச்சு.
அதுலேயும் வந்து நிறைய இருக்குது. அதை விட இன்னொன்று பார்த்துனாங்க, இந்த தீபாவளி சீசனில் நாங்கள் தீபாவளி கார்டு கொடுக்குற மாதிரி நீங்கள் lovers கார்டு கொடுக்க போறீங்கன்னாலும் lovers உக்கு ம் அந்த
ஓல்டு ஸ்டைல் என்ன?
ஓல்டு
பாட்டு பாடம் இல்லை இது. ஆ
ஓ அடே பானாட்டோட
ம் பாடு பாடு.
என்ன பான் வேன் வேற கிடக்கு,
அடே அடே
இதுல வந்ததை அவங்க சுட்டுட்டாங்க சுட்டுட்டாங்க, அதை ஒன்றும் செய்யலாது.
சுட்டுட்டாங்க.
நிறைய கிடக்குது. கடைசியா அதுவும்
அந்த குப்பையல்ற வண்டியில ஒரு டியூன் இருக்குது தெரியுமே.
அதுவும் கடைசியா பானாட்டோட டீம்னா கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்படியான காடுகளுக்கு என்ன விலையில இருந்து வரும் காடுகள்?
இதெல்லாம் காட்டுகள் எல்லாம் உங்களுக்கு இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா.
மியூசிக் கார்டு
அதுவும் அதே டீம் தான், வேண்டாம். அதை விட இங்கே நீங்க கீழே பாருங்க, நிறைய கிஃப்ட்டுகள் அப்படியே கிடக்கு.
லவ்
எல்லாமே மேலே இருக்கிற அந்த சாம்பிள்ஸ் தானே.
ம் சாம்பிள்ஸும் இருக்கு, மற்ற இப்போ அடுக்காததும் அங்கே இருக்குது கொஞ்சம்.
அங்கால நிறைய இருக்கு. இங்கால பக்கம் வந்தோம்னா இங்காலே நிறைய இருக்குது.
அவர் அவர் மண் கவிட்டார். அடே
அவர் ஒரு கும்பிடுறாரு, விழுந்து கும்பிடுற, டிஸ்டர்ப் பண்ணாத,
தெய்வமே காப்பாத்து.
மண்ண கவிட்டா அப்படியே தோத்து தோத்துட்டார்.
தெய்வமே காப்பாத்து, இவங்க இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இருந்து எங்களை காப்பாத்து என்று சொல்லி கிடக்கு. ஏ நம்ம முதலாவது வந்து நல்ல பிங்க் கலர், லைட் பிங்க் என்ன
ஆ ஆ
லைட் பிங்க லைட் பிங்க்
லைட் பிங்கில் அவருக்கு தெரியும்.
ஒருத்தன் கருப்புன்றா, ஒருத்தன்
இந்த ஆள் கருப்புலேயே நிற்குதப்பா. அதை பின்னுக்கு நிற்கிறா.
என்ன விலை வரும் இது?
இது எல்லாரும் உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா,
ஆயிரத்தி நானூறு பாருங்க. டெடி இப்படி குட்டி டெடி, இப்போ வீட்டில் பிடிபடாம அந்த பேக்கில் வச்சு லைட்டா இல்லாட்டி ஷாப்பிங் பேக்கில் கட்டி போட்டு கொடுக்கணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அப்படி என்ன குட்டி டெடியெல்லாம் கொடுக்கலாம்.
இல்ல நீதான் ஐடியா ரோட்ல காட்டின.
ஏ நான் கொடுக்குறேன்னா வீட்டை சொல்லி போட்டு கொடுப்பேன்டா அவ. சரி அப்படி இப்படி வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கு.
சரி,
இப்படி டெடி போனோம்னா நாங்கள் இதை தாண்டி நிறைய போகலாம். இங்கே இப்படி நான் டெடி இருக்கு. இது வந்து என்ன விலை? ரெண்டாயிரத்தி நூற்றம்பது.
இதெல்லாம் அப்படியே ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. அப்படியே சீல் பண்ண அப்படி பேக் பண்ணபடியே அப்படியே இருக்கும், அப்படியே கொண்டு வரலாம்.
பேக் பண்ண அப்படியே வரும். இங்கே இதில் வந்து நீங்கள் அந்த இதை மாற்றிக்கொள்ளலாம். இது வந்து இப்படி இப்படி கீழே எழுத்தா வெள்ளையில வரும், மேலே எழுத்தா சிவப்புல வரும், பேக்கெட்டில் இருக்குது.
ஓ ஓ
அதே அது ஒரு நல்ல அடக்கமான டெடி. இங்கே நல்ல ஒரு பதுமையான டெடி. இதுவும் அதே விலை ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது. என்ன இது?
ம் மற்ற தலகாணிகளும் இருக்குது.
அப்படி வந்து நிறைய இங்கே உள்ள பாருங்களேன். ஆ தலகாணி.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
Okay okay. இப்போ lovers நேற்று கடிபிடி ஒன்று திருவிழா பண்ணா அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இங்கே அது அது மாதிரி இந்த இந்த உருண்டை தலானியும் இருக்கேனே.
கோல் எப்படி சொல்லிட்டானே என்னடா
ஒன்றத்துல
யாரோட கோல் வச்சு நீங்கள்?
அப்பாவோட இந்த கோல் கேட்டது.
ஆ
இல்லை இல்லை, அது வேற யாரோ எடுத்திருக்கிறேன்னு
அதான் இப்ப இல்ல, இப்ப நாங்க கிஃப்ட்ல கிஃப்ட்ல பார்த்தோன்னா கோல் பண்ணி கேட்டிருப்பார், என்ன மாதிரி செல்லம் வாங்கி தர்றதோ.
மேடம். ம் காலனி கேட்டுப்பேன்.
ஆனா அண்டைக்கு யார் போட்டோ எடுத்து அனுப்பினது? கண்ணுக்கு முன்னால
இல்ல இல்ல, அந்த எங்களை கண்ணுக்கு முன்னுக்கு தான் செஞ்சது.
சரி கடை கடைக்கு வரோம், வீடியோ வீடியோக்கு வரோம் வீடியோக்கு வரோம்.
அந்த
சரி இப்படியானது இதை வந்து வாங்கி கொடுக்கலாம். இது என்ன விலை?
இதுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த டெடி வந்து நாங்கள் எடுக்க எடுக்க நிறைய வருது. இங்கே பாருங்களேன், எப்படி நல்ல ஒரு வெள்ளை டெடி நல்லா இருக்கு.
பச்சுவக் செடி பச்சுவக் செடி பண்டோட செடி.
ஓ வேணே இது அந்த கோவம் இருக்கிறாங்களே வாங்கி கொடுக்குறேன் நினைக்கிறேன்.
ஓ கோவக்கார எல்லாம் பொம்பளை
இல்லாட்டிக்கு lovers அடி வாங்கி என்ன வேண்டாம், lovers வாங்கி கொடுக்கலாம். யார் அடி வாங்கினா படியெல்லாம் கூட அடி வாங்குவாங்க, பொம்பளை பிள்ளைகள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி
அனுபவம் பேசுது.
சரி சொன்னது
இந்த அக்கறை கேமரா இருக்கு.
அடுத்து இங்கே இப்படி உண்டு ரோசா பூ கொத்தோட இருக்கிற மாதிரி டெடி இருக்குது. இதெல்லாம் பொதுவாக மூவாயிரம் ரூபா அப்படி விலைகள் மாறிக்கொண்டு போவோம். என்ன இவர் ஒருத்தர் என்னுடைய வேற நிற்கிறார்.
ம் இல்லை இல்லை ஒன்றும் ஒரு ஒரு விலையில் வரும்.
இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை அடி இருப்பேன், நாலு அடி வேறு உள்ளப்படி காதுல படிச்சு தூக்கணும்.
இவர் மூன்று அடி மூன்று அடி
என்னுடைய வர
என்னது
பிளான் போட்டாச்சா?
போட்டுட்டான் அவன்.
போட்டாச்சு.
என்ன என்ன விலை சொன்னீங்க?
இது ஆறாயிரத்தி அஞ்சூறுவா அந்த ரேஞ்ச் வரும்.
ஆறாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் வரும். சரி, இப்போ நிறைய கையில் எடுத்து வச்சுட்டேன்.
மூன்று அடி அந்த ரேஞ்ச் வரும்.
மூணு அடி அப்படி வரும்.
ம்
இதுக்கு
அதே இலங்கை கொடி பறக்குது இதுல.
ஆ அது நாளை சுதந்திர தினம் வருது.
நாளை டே இருக்கு தெரியாதா என்ன பாஸ்?
இன்னை இன்னைக்கு நீங்கள் மூணாம் தேதி காணொலி பார்ப்பீங்க, நாளை சுதந்திர தினம். தேவை என்றால் அதில் வந்து வந்து டப்புன்னு வாங்கிக்கொள்ளலாம்.
ஆட்ட இலங்கை இந்தியா.
இலங்கை என்ன சுதந்திர தினம்.
ஆ
இது lovers day என்ன இந்த லவ்வர் சுதந்திர தினம் ஒன்று யோசிக்கிறீங்களே, அதை விட இப்படி ஒரு ரோசா போட கொட்டியா ரெண்டாயிரத்தி நூற்றம்பது என்ன?
இதெல்லாம் ஸ்மெல்லோட இருக்கும், அந்த வித்தியாசமான ஸ்மெல் ரோஸ்ல.
ஆ ஓகே ஓகே.
ஆ
அங்கேயே கொடுத்துருக்குறார் போல. ம் சரியா.
பரவாயில்ல, என்ன தெரிஞ்சிருக்கடா அவனுக்கு. ஓகே, அவன் பரவாயில்ல, படிக்க அனுபவம் இருக்கு.
இங்கே பற்றி இப்போ நான் டெ டெடி பேரை காட்டி தான் கலைக்க போகிறேன். இஞ்சி இது கீழே நல்லா இருக்கு. இது என்ன கிஃப்ட்டுகள் எல்லாம் கிடக்கு
இது ஒரு ஸ்மெல் வந்து வித்தியாசமா அடிக்குது, அதுக்கு ஒரு ஸ்மெல் வரும்.
இஞ்சி.
இது ஒரு சும்மா கொண்டு அடிக்கும் மறந்து. ஓ
ஓகே
ஓ
ஓகே ஓகே. அவங்க lovers day அப்படி வீடியோ போட்டீங்கன்னா அது வாங்கக்கூடாது, வேந்த கதையை மாற்றி விட்டுறாங்க.
ஏன் rose தரேன்னு நீங்க வாங்குறீங்க, எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா இல்ல?
டேய், இதை மறந்து வந்து சொல்லு ஆடியன்ஸுக்கு. இதை வந்து நான் மனக்கு வந்து
எனக்கு கொண்டு போய் தெரியல.
ம் அப்ப மூக்கு பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, மூக்கு மூக்குல சுரணம் இல்லை,
இதை கொடுத்தால் சென்ட் அடிச்சு ஒன்று வந்திருக்கு போல இருக்கு. கொடுத்தால் சென்ட் அடிச்சு ஒன்று வந்திருக்குது. எப்படியான இதில் வாங்கலாம்.
மூக்குல சுரணம் இல்லை.
இதெல்லாம் என்ன விலை வரும்?
இதான் ம் அறுநூற்றம்பது ரூபா அந்த டெடியா கிட்டி.
அறுநூற்றி எழுபத்தஞ்சா? அறுநூற்றி எழுபத்தஞ்சு. ஓ கிட்டியா? இது ஒன்று இங்கே பாருங்க, teddy bear காட்டுறேன்.
ஹலோ கிட்டி
இது வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா.
நாயடா இது செடிதானோ?
டே டெடிடா, இதுக்கும் அந்த தலையில பச்சு பேக் போட்டது. இஞ்சி இது வித்தியாசமாக இருக்குது. இது அந்த முயல் குட்டி மாதிரி.
இதுதான் ட்ராபிட்
இது மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. யார் அந்த முயல் குட்டி என்று பாட்டு பாடுவீங்கன்னா வாங்கி
கட்டாயமே வந்து எடுக்கத்தான் போறாரு போல.
குட்டி போடுமா?
கொடுக்கலாம். இஞ்சி இது வந்து இது கலர் நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குடா கலர். ஊத்த ஊத்ததாங்கிற கலர்.
அடுத்தது அது வரைக்கும் ஊத்த மாதிரி தான் கிடக்காத தாங்க வேணேன்.
அதான்.
கரடி குட்டி
இது இது நல்லா இருக்கு. இது நல்ல ஒரு வடிவா இருக்கு. இது பார்த்தா நரி மாதிரி கிடக்கு இல்லை இந்த மூஞ்சியை பார்க்க.
ம் கார்ட்டூன்ல வர்ற இது
இது என்ன விலை? ம் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நல்லா இருக்கும், மேலே நல்லா இருக்கு. இதில் நீங்கள் தேவையாண்டா வந்து வாங்கலாம்.
இது எல்லாமே பேக்கிங்கும் பண்ணி தருவோமே.
பேக்கிங் பண்ணி கொடுப்பீங்க. பேக்கிங் கிஃப்ட் மாதிரி என்ன?
ம் கெட் மாதிரி ரேப் பண்ணி
நான் நிறைய கலைச்சி போடலாம். வடிவம் அடங்கி கிடந்தது கிஃப்ட் மாதிரி.
சர்ப்ரைஸ் டெலிவரி செய்து கொடுக்கலாம் கையோட.
அது எனக்கு பிளானே போடுவோமே சர்ப்ரைஸுக்கு.
இங்கே இப்படியான இதுகளும் வந்து நீங்கள் வாங்கலாம். இங்கே இது என்ன குட்டியோட வச்சுக்குதோ?
இது பெருசு, அது கால் வந்தது அப்படியே.
அந்த கால் காலை மடிச்சு வச்சுக்கிறார், காலுக்கு மேலே கால் போட்டிருக்கிறார்.
இந்த இது என்ன பெருசு, இது என்ன பெருசு, இது என்ன
சப்பானி கட்டி
ஓகே, இப்படி வந்து நாங்கள் காட்ட வேண்டிய செடிகள் வந்து நிறைய காட்டிட்டோம்.
பெருசு
எல்லாமே கிளச்சி வச்சுட்டோம். அது மட்டும் தெரியுது, கீழே கீழே விழுகுது. அப்படி வந்து நிறைய செடிகள் இருக்குது. உங்களை விரும்பினதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதை விட இதுக்கு இருக்கிற முழுக்கவே அது சமம் ஸ்டாக் தானே.
ஸ்டாக் தான் எல்லாம் பொம்மையல் ஸ்டாக்.
நீங்கள் நம்ப அடிக்கு இங்கே பாருங்க, இங்கே
வேறு அது வேறு
இதுக்குள்ளால பொம்மை ஹால் தெரியுது.
கிஃப்ட் கிஃப்ட்டுகள் அதுகள் எல்லாம் நிறைய பெட்டி பெட்டியாக கிடக்குது. எல்லாமே தாராளமாக இருக்குது. மூட்டை மூட்டை அஞ்சு இந்த ஒரு பேக் மூட்டையை பாருங்க, இங்கே டெடி தான் ஃபுல்லாக டெடி மூட்டையாக கிடக்குது. இந்தியாவில் ரெண்டு மூணு ரூபாய் கிடக்குது. இப்படி நிறைய ஐட்டங்கள் வந்து இருக்குது. வந்து வாங்கலாம், எக்கச்சக்கமாக இருக்குது, வந்து வாங்கலாம். எங்கே நீங்கள் வந்து வாங்கணும் என்றால் fine selection சொன்னாங்க வேணே சொன்னாங்க.
என்ன ஹெச்ஆர்பி பேங்குக்கு பக்கத்தில்
அதுக்கு வந்தீங்கன்னா வாங்கலாம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், முந்நூற்றி அறுபத்தாறு நாள்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு அவன் கேட்பான்.
ஓப்பன்
லீவ் பெறட்ட வேண்டாம் கேட்பான். அப்ப வருஷம் முழுக்கவே திறந்துருக்கு.
லிப்
காலம்புற எட்டு எட்டு டு எட்டு இந்த இவ்வளோ நேரத்தில் வந்து திறந்துருக்கு.
காலம்பரை எட்டு டு எட்டு எட்டு டு எட்டு.
நீங்கள் வந்தீங்க, அதுவும் வந்து ஒவ்வொரு டே வேறு. டெடி ஏண்டா டெடி வாங்கலாம், rose டேண்டா rose வாங்கலாம், ஹக் டேக்கு வந்து ஹக் வாங்கலாம்னு கேட்டுருவான் அவன்.
ம் இல்லை, அப்படியெல்லாம் இருக்கா?
அதான் முந்திட்டேன்.
டேஸ் இருக்கா? அப்படி
இல்ல, நான் ஒண்ணு கேட்கலாம்.
என்ன
வருஷம் வருஷம் முழுக்க திறக்க முடியாது இல்ல சொன்னீங்க.
டேலாம் இப்படி இருக்கா?
ஆ
ம்
இருபது ரூபா திறந்து திறக்கன்றீங்களா?
யோசிட்டேன். அந்த முன்னூற்றி அறுபத்தாறு நான் சொல்லிட்டேன். இல்ல
ஆனால் நாங்கள் அதான் டே சொன்ன, எனக்கு டைம் சொன்னாங்களே எட்டு டு எட்டு எட்டு டு எட்டு பட்
அதுக்கு நீ மாத்தி சொல்றீங்க. வருஷத்துல அரைவாசி நாள், அரைவாசி நேரம் பண்றீங்க.
இல்ல அதை நான் அந்த நான் முந்திட்டேன்.
எட்டு டு எட்டு சொன்னாங்களே, அது பன்னெண்டு மணி டூ ஹவர்ஸ், பன்னெண்டு மணி நேரம்.
இல்ல முன்னூற்றி அறுபத்தஞ்சுக்கு நான் முன்னூற்றி அறுபத்தாறு சொல்லிட்டேன், அதான் பிரச்சனை. ஓகே,
வேற மாதிரியா?
ம் சரியானே ஹாஃப்
இப்படியான இதை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களோட ஆன்லைன் இல்லை, நேராக தான் வந்து வாங்கணும். என்ன
ஆன்லைனில் நாங்கள் நீங்கள் பார்க்கலாம் ஆன்லைனில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு எல்லாம் போட்டிருப்போம்.
திங்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நேராக வாங்குறடா வாங்க வந்துட்டு போகணும்.
பட் புக்கிங் பண்ணி இங்கே வந்து எடுக்கிறேன்னா இங்கே வந்து எடுக்கணும்.
இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அதோட உள்ளேயும் பார்த்தீங்கன்னா உள்ள நாங்கள் இதெல்லாம் வாங்கலாம். இந்த பேக்குகள், சிலைகள், அதுகள் இதெல்லாம் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு செட்டப் எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்குது, ஏ டு செட் எல்லாம்
சின்ன பிள்ளைகள் வந்தால் கேம்ஸ் விளையாடக்கூடிய மாதிரி இருக்கு.
கேம்ஸ் இருக்குது, அந்த ஜுவல்லரிஸ் ஐட்டம்.
அப்படி வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நேராக fine selection சொன்னா வாங்க. ஓகே, நான் இதோட இந்த காணொலி இன்டர்வியூ சொல்கிறேன். இந்த சுற்றி வடிவா எல்லாம் விலைகள் எல்லாம் சொல்லி காட்டினார். நன்றிடா அப்ப, நன்றி.
நன்றி.